Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்ட் 52. அதான் கைஸ் பார்க்க போகிறோம். வாழன் பேசாமல் சாப்டருக்கு போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் இந்த யாங் பார்க் வந்து இந்த மாதிரி ஹீரோ கிட்ட வந்து கேட்டுருப்பான், என்னடா எப்படி போச்சு, இந்த மாதிரி 6th ஃப்ளோரில் வந்து ஈஷா கிட்ட ஏதாவது பேசினியா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஹீரோ வந்துட்டு ஆமாம் நான் வந்து இந்த மாதிரி ஈஷா கிட்ட சொன்னேன், ஆனால் அவங்ககிட்ட வந்து இந்த மாதிரி அந்த தண்டர் கிங் வந்து கொல்றதுக்கு வந்து கன்வின்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவன்கிட்ட எப்படி கன்வின்ஸ் பண்ணுறதுனே தெரியல, அவன் எப்படி யோசிக்கிறான், கடைசியில் சரின்னு சொன்னால் அதுக்கப்புறம் என்ன அவன் வந்து இந்த மாதிரி ப்ரெஸ்ஸில் வந்து எதுவுமே சொல்ல கிடையாது, அவன் வந்து பிளாங்காக விட்டு வச்சுருக்கான், அவன் என்ன நினைக்கிறான்ட்டு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த யாங் பர்க் வந்துட்டு என்ன சொல்கிற, உன்னால் அவனை எதுவுமே பண்ண கண்ட்ரோல் பண்ண ஒரு மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு இல்லை என்னால் வச்சுக்க முடியுது, ஆனால் இப்போதைக்கு அவன் என்ன யோசிக்கிறான்ட்டு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த யாங் பார்க் வந்துட்டு சரி சரி எனக்கு புரியுது, இப்போதைக்கு வந்து நம்ம 7th ஃப்ளோருக்கு வந்து போக போகிறோம், அதுக்கு முன்னாடி வந்து உனக்காக சில கிஃப்ட்ஸ் வந்து கொடுக்குறதுக்கு வந்து நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு கீயை வந்து கையில் எடுக்கிறான். அந்த கையை வச்சு ஸ்பேஸில் வந்து ஒரு டோர் ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போகும்போது உனக்கு தேவைப்படுற ஐட்டம்ஸ் ஸ்கில் பேக்கேஜ் எதுவே இருந்தாலும் நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது உனக்கும் ஈஷாக்கு ரெண்டு பேத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு இன்றைக்கி எனக்கு ஜாக்பாட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ உள்ளே போயிடுவார். அதுக்கப்புறம் சீனங்கிட்ட இந்த மாதிரி சேன் ஆஃபீஸில் வந்து இந்த மாதிரி ரெண்டு பேருமே வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. சேனு செக்ரட்டரியும். சேன் வந்துட்டு நீங்கள் எதுக்கு செக்ரட்டரி நீங்கள் வந்து அந்த இடத்துக்கு போனீங்க, நீங்கள் வந்து ரிவெஞ்சை வந்து அதை பண்ணுறது வந்து நீங்கள் சரின்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் இப்போதைக்கு ஃப்ரீயாக விடுங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது செக்ரட்டரி இருந்துட்டு இல்லை அவள் வந்து ஃபஸ்ட்லேருந்தே என் ஃப்ரெண்டாக இருந்தான், ஆனால் இப்போ வந்து அவள் என்ன நினைக்கிறா என்ன பண்ணுறா ஒன்றுமே எனக்கு தெரில அப்படின்னு சொல்லி அவள் சொல்லிகிட்டு இருப்பாள். அவள் எடுத்த முடிவு வச்சு அவள் ரெக்ரெட் பண்ணுறாளா என்ன ஒன்றுமே தெரியல, சரி வருங்காலம் வந்து என்ன நடக்க போதோ அதை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இப்போ சீனங்கட்டி இந்த ரெட் ஹேர் தான் காட்டுவாங்க. அப்போ அவள் வந்து நின்றுட்டுருக்க சல்லுன்னு அவள் காதை உரசிக்கிட்டு பாகுபலியில் எப்படி போகும் அது மாதிரி வந்து அம்பு வந்து உரசிட்டு போகுது. இவன் சாகல்னு என்னன்னு பார்த்தா ஆப்போசிட்டில் அந்த பவு மாஸ்டர் அவன் தான் வந்து வில்லு விட்டுருப்பான். ஏன்னா பிரதர் மாதிரி இருந்தால் அந்த ஸ்வாட் மாஸ்டர் வந்து இறந்துட்டான்ல, இவன் ஒன்று இவன்கிட்ட சொல்லாமையே வந்து இவன் அந்த டஞ்சன் கண்டுபிடிச்சி வச்சு கொன்னுட்டா அப்படின்னு சொல்லி அவன் நினச்சி இந்த மாதிரி அட்டாக் பண்ணிகிட்டு இருப்பாள். அப்படி அட்டாக் பண்ணிட்டு இருப்பா. அவனுக்கு வந்து அங்கே ஃபனரல் நடந்துகிட்ருக்கும். அப்புறம் அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சுட்டு அங்கேருந்து திரும்ப அங்கே வந்துடுவா, திரும்ப அந்த கில்டுக்கே வந்துடுவா, ஹோலி நைட் கில்டுக்கு. இப்போ சீனங்கட்டது எல்லாருமே வந்து இந்த மாதிரி அந்த 7th floor டஞ்சனுக்கு போகிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இவங்க போகிற டிஃபிகல்ட்டி வந்து C+, அதாவது நிறைய டஞ்சன்ஸ் இருக்கும், அதில் லெவல் மட்டும் அந்த வேரியண்ட்டு மட்டும் வேறுபடும் கொஞ்சம். அந்த ஏவாக இருக்கும், சிலது C+ஆக இருக்கும், சிலது டியாக இருக்கும். ஆனால் காமிச்ச வரைக்கும் இன்ன வரைக்கும் எஸ் லெவலில் அந்த கேட்டுமே அப்பீரான மாதிரி காட்டலாம். ஆனால் ஏலேருந்து இ வரைக்கும் எல்லாமே கேட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் நிறைய கேட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க, குழப்பிக்காதீங்க.
அந்த மாதிரி எல்லாருமே வந்து நின்றுட்டு இருக்கும்போது அவங்க வந்து இப்போது பாகிஸ்தானி நாட்டுக்கு தான் போகிறாங்க. அந்த பாகிஸ்தானில் அந்த டஞ்சன் வந்து அந்த டஞ்சன் கேட்டை வந்து ப்ரொடக்ட் பண்ணிட்டு ஒரு டெரரிஸ்ட் குரூப்பு. இவங்க இருந்துட்டு எல்லாம் எப்படி போயிட்டுருக்குது சக்கீரா அப்படின்னு கேட்கும்போது சக்கீரா வந்துட்டு தூரத்துலேருந்தே வந்து அங்கே இருக்கிற டெரரிஸ்ட் எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டு இருப்பா. அப்படி போட்டு தள்ளிட்டு இருக்கும்போது இன்னும் கொஞ்ச நேரத்தில் தான் சார் அதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையுமே வந்து திரும்ப எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நியூஸில் இந்த மாதிரி பரவுது. இந்த மாதிரி வந்து யாங் பார்க்கு அப்புறம் இந்த தண்டர் கிங்கு ஈஷாக் 3 பேருமே சேர்ந்து இந்த மாதிரி 7th floor dungeon வந்து கிளியர் பண்ண போகிறாங்க. அவங்க வந்து இப்போதைக்கு அந்த கேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற டெரரிஸ்ட் எல்லாம் போட்டு தள்ளிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த நியூஸ் எல்லாம் பரவ இங்கே இவன் இருப்பான்ல ஹோலி நைட், அவனும் வந்து இந்த நியூஸ் பார்த்துட்டு தான் இருப்பான். பார்த்துட்டு என்னால் வந்து இதை நம்பவே முடியல, சரி இதை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லும்போது அவன் அந்த இடத்த அந்த பில்டிங்கே வந்து ஃபுல்லாக கொலாப்ஸ் பண்ணி வச்சுருப்பான். இவனே வந்து அங்கே இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து இது டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணாங்கன்னு சொல்லி நீ சொல்லி ரிலீஸ் பண்ணும் புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுவான். அப்படி போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பத்தட்டிக்கான லுக்கு நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே, எங்கே பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துருச்சு, நீ வந்து அந்த கிழவனை போட்டு தள்ளும் போது அப்பவும் முகரையில் இதே லுக்கு தான் இருந்தது, சரி பரவாயில்ல விடு, பாஸ்ட்டை நினைக்கிறனால ஒரு விஷயம் கிடையாது, நம்ம ஃப்யூச்சரை தான் பார்க்கணும், அதுதான் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பிடுவான். ஆக்சுவலாக இவன் வந்து அந்த ஹோலி நைட் கில்டோட வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் இவளுக்கு கீழே ஒரு கில்டு வந்து பில்டு பண்ணி வச்சுருப்பான். இந்த மாதிரி இல்லீகலாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு, மணி ட்ரான்ஸ்ஃபர் நடக்கிறதுக்கு, இந்த மாதிரி வந்து ஹோலி நைட் கில்டுக்கு வந்து மணி காசு கொடுக்கறது வந்து இந்த கில்டுலேருந்து வந்து கொடுத்துருவா. அப்படி வந்துட்டு இருக்கும்போது இந்த அவன் வந்து இந்த கில்டை வந்து ஃபுல்லாக டேமேஜ் பண்ணி டெஸ்ட்ராய் பண்ணிடுவான் அந்த ஹோலி நைட் வந்துட்டு. அதுக்கப்புறம் அவன் வந்து நெக்ஸ்ட் டே அந்த மாதிரி நியூஸில் வந்து ரிலீஸ் பண்ணுவாள், இந்த மாதிரி வந்து டெரரிஸ்ட்டை வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க எங்கள் கில்டை, நாங்கள் வந்து இந்த ஹோலி நைட் கில்டுக்கு வந்து காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது ஒரு சப்போர்ட் நிற்கிறதுக்கு வந்து அந்த டெரரிஸ்ட்டுக்கு வந்து பிடிக்கல, அவங்க வந்து இதுக்கெல்லாம் நாங்கள் தான் காரணமாக சொல்லிட்டு எங்களோட பில்டிங்கை வந்து அழிச்சிட்டாங்க, அதில் நிறைய பீப்புள்ஸ் வந்து இறந்துட்டாங்க. ஆனால் ஆக்சுவலாக இது அத்தனையும் பண்ணது வந்து இந்த ஹோலி நைட்டு தான் கிஸ். இப்போ அப்படியே அந்த சேனை வந்து இந்த நியூஸ் பார்த்துட்டு அவனும் காண்டாயிட்டு இருப்பான். அடச்ச என்னால் வந்து இதை கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே முடியல, அவன் இப்போ தான் வந்து அவன் உண்மையான சுயரூபத்தை வந்து காட்டுறக்க ஆரம்பிச்சிருக்கான், இந்த மாதிரி பப்ளிக்கு வந்து உண்மையாகவே வந்து அவன் யாருன்னு தெரியாது, அவன் ரொம்ப கொடூரமான ஒரு மிருகம், இனி கூடிய சீக்கிரத்தில் வந்து அவன் வெளிப்படையாகவே பிளேயர்ஸ் மேலே வந்து கை வைக்க ஆரம்பிப்பான், எல்லாத்தையும் கொல்ல ஆரம்பிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது செக்ரட்டரி இருந்துட்டு இவர் ஏன் இப்படி புலம்பிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவன் நினச்சிட்டு அவன் ஒர்க்கை பார்த்துட்டு இருப்பான். இப்போது சீன் அங்கே கட் ஆகுது கைஸ். அங்கே கட் ஆகுது. இந்த மாதிரி ஹீரோ போய் டேரெக்டாக அந்த தண்டர் கிங்கை வந்து மீட் பண்ண போயிருப்பான். அங்கே மீட் பண்ண போனோடனே இந்த மாதிரி உன்னை பார்க்குறதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து இருந்துட்டு ஆமாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணுவாங்க. அந்த ஹேண்ட் ஷேக்கில் வந்து இவன் அவன் தண்டர் பவர் வந்து யூஸ் பண்ணுவான். அப்படி யூஸ் பண்ணும்போது ஹீரோவுக்கும் தெரிஞ்சிடும் இவன் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தான் இருக்கிறான். யாங் பார்க் என்ன தான் இருந்தாலும் 6th floor clear பண்ணியிருந்தாலும் ரெண்டு பேருமே தான் 6th floor clear பண்ணிக்கிறானுங்க. ஆனால் இவன் வந்து ஸ்ட்ரென்த்தில் வந்து யாங் பார்க் வந்து இந்த தண்டர் கிங்குக்கு வந்து கொஞ்சம் கூட மேட்சே கிடையாது அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது சார் நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து நான் ஈஷாக்கு வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டேன், அவன் வந்து இந்த மாதிரி யாங் பார்க் வந்து டஞ்சனில் வச்சு போட்டு தள்ளிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஆக்சுவலாக ஹீரோ வந்து ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே சொல்லியிருப்பார். இவன் கிட்ட அவன் கதையை முடிக்கிறேன்னு சொல்லியிருப்பார், அவன் கிட்ட இவன் கிட்ட கதையை முடிக்கிறேன்னு சொல்லியிருப்பார். ஆனால் என்ன நடக்க போகுது நம்ம வர சாப்டர்ஸ் தான் கைஸ் பார்க்கணும். அப்படி சொல்லிகிட்டே வந்து இப்போ எல்லோரும் வந்து டஞ்சனுக்குள்ளே என்ட்ராக சமயம் வருது. அப்படி எல்லாருமே கிளம்பி போகிறக்கு இருக்க சமயத்தில் வந்து இப்போ சீனன் கட்ட சேன் ஆஃபீஸில் தான் காட்டுறாங்க. அப்போ வந்து ஒரு சேனுக்கு வந்து ஒரு கால் வரும். இவன் வந்து இந்த ஃபோன் எடுத்துகிட்டு, ஓ நீயா சொல்கிறா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது அந்த பக்கம் பார்த்தா டிராகன் ஸ்லேயர் அவன் தான் பேசிகிட்டு இருப்பான். அவன் வந்துட்டு, வெல் நான் வந்து உங்கள்கிட்ட வள வளன்னு பேசுகிறதுக்கு வந்து நான் விரும்பலை, நீ கேட்டதை வந்து நான் அனுப்பிட்டேன், இந்த மாதிரி ட்ராகன் ஃப்ளூயிட்ஸ் அது ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ஐட்டம், ஆனால் அது வந்து நீ கேட்டவங்கோசம் தான் நான் வந்து அந்த டஞ்சனுக்கு அனுப்பிச்சி வச்சுருக்கேன், ஆனால் அதை வச்சு நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லும்போது அந்த சேன் வந்துட்டு நான் வந்து எதுவும் பண்ண போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, என்னடா சொல்கிற, அதோட வேல்யூ என்னன்னு உனக்கு தெரியுமா, சரி அவன் ஏதாவது சொன்னானா அப்படின்னு சொல்லும்போது அவனும் எதுவுமே என்கிட்ட சொல்லிக்கல, நானுமே எதுவும் கேட்டுக்கல, ஆனால் அவன் அதை வச்சு நிச்சயமாக ஏதாவது யூஸ்ஃபுல்லாக வந்து பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க இவன் வந்துட்டு கத்துவான், டே அதோட வேல்யூ என்ன தெரியுமா, அது இருக்குலேயே ரொம்ப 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 ஒரு காஸ்ட்லிடா, அதை போய் வேஸ்ட் பண்ணினா உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது, சரி சரி கத்தாத, அவன் வந்து இந்த மாதிரி ஒருத்தனை கொல்ல போகிறான் அப்படின்னு சொல்லும்போது அவன் அந்த டான்ஸில் இருந்து கொலை. ஆனால் ஆக்சுவலாக டான்ஸ்லருக்கு வந்து தெரியும் ஈஷாக்கு தான் வந்து இந்த மாதிரி கிம்முன்னு. அவன் வந்துட்டு யாரை கொல்ல போகிறான் யாரை கொல்ல போகிறான்ட்டு அவன் எப்படி கேட்டுகிட்டே இருக்க, அதாவது ரெண்டு பேர்த்தில் யாரை கொல்ல போகிறான்னு கேட்டுட்டு இருக்க அவன் வந்து காலை வச்சிருவான். இந்த பரதேசி இவன் நேரில் போய் இவனை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சீனம் கட்ட எல்லாருமே வந்து டஞ்சனுக்குள்ளே என்ட்ரு ஆகிறாங்க. அப்போ வந்து ஹீரோ, ஈஷாக்கு, அப்புறம் ஜின்னா 3 பேர் இருப்பாங்க. ஆனால் ஹீரோ இருப்பார். இப்போ ஈஷாக்கா இருக்கிறது வந்து யாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் அந்த தண்டரு அந்த கிங் அவனுக்கு இருப்பானுங்க. அப்புறம் அந்த யாங் பார் குரூப் 3 குரூப்பே வந்து உள்ளே இருக்குது. இந்த மாதிரி 7th floor last டஞ்சில் தான் வந்து இந்த மாதிரி அந்த கேப்டன்ஸில் வந்து யாரோ ஒருத்தரை வந்து ஹீரோ போட்டு தள்ள போகிறாரு. வெல் கைஸ், நீ வரக்கூடிய சாப்டர்ஸ் வந்து அது யாருன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் இதோட இந்த பாட்டு முடியுது கைஸ். நம்ம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் சாப்டர் பார்க்குறது. Bye guys.